Beatroot poriyal எப்பொழுதுமே ஒரே மாதிரியாக செய்யாமல் இந்த மாதிரி மசால் பொடி யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னாக்க beatroot பிடிக்காதவங்க கூட இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். beatroot தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மல்லி, ரெண்டு காஞ்ச மிளகாய் வத்தல், தேங்காய் இதுகளை போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சுருங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம இப்போ துருகி வச்சுருக்கிற அந்த beatroot அதில் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி வேக விடுங்க. கால் கிளாஸ்க்கு மேலே தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ beatroot நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிரும். இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த தேங்காய் துருவல் பொடியை அதில் போட்டு அப்படியே கிளறி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அருமையான beatroot poriyal ரெடிங்க.